IPLஇல் விளையாடியது போதும், உடனே கிளம்பி வங்கதேசம் வந்துவிடு, தோனியிடம் கற்றுக்கொள்ள அங்கே ஒன்றுமே இல்லை என வங்கதேச கிரிக்கெட் தலைவர் திமிர் பேச்சு. உடனே பதிலடி கொடுத்த mustafizur Rahman. மிரண்டு போன வங்கதேச கிரிக்கெட் வாரியம். அதாவது ஒப்பந்தத்தின்படி mustafizur Rahman வரும் 2ஆம் தேதியன்று உடனடியாக வங்கதேச அணிக்கு திரும்ப வேண்டும் என்றும், வங்கதேச கிரிக்கெட் தொடரில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், தோனியிடம் கற்றுக்கொள்ள அங்கே ஒன்றுமே இல்லை என்றும், CSK அப்படி ஒரு பெரிய அணியெல்லாம் கிடையவே கிடையாது என்றும் இப்படியான கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி mustafizur ரஹ்மானுக்கு சொந்த நாடு திரும்ப அழைப்பு விடுத்துள்ளார் ஜலால் யூனிஸ் என்ற வங்கதேச கிரிக்கெட் தலைவர். மேலும் இவரின் இந்த அதிகார பேச்சுக்கு இப்போது மரண அடியை கொடுத்துள்ளார் mustafizur Rahman. அவங்க வங்கதேச அணியில் இவர் இருக்கும் போதெல்லாம் இவரை ஒரு பொருட்டாகவே மதித்ததில்லை வங்கதேச கிரிக்கெட் வாரியம். சாகிப் அல்ஹசனுக்கே அங்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. முக்கியமான தொடர்களில் கூட mustafizur ரஹ்மானை வங்கதேச கிரிக்கெட் வாரியம் ஓரங்கட்டியது. ஆனால் இப்போது சிறந்த ஃபார்மில் இருக்கும்போது மட்டும் இவரை பயன்படுத்தி கொள்ள சுயநலமாக முடிவு செய்திருக்கிறது இந்த வங்கதேச கிரிக்கெட் வாரியம். ஏன் அப்படின்னா கடந்த IPL சீசன்களில் கூட இதே முஸ்தபிசுர் வந்துட்டு RR அணிக்காகவும் டெல்லி அணிக்காகவும் விளையாடிய போதெல்லாம் அப்போது வங்கதேச கிரிக்கெட் தொடர் அப்போதும் அங்கே நடைபெற்றது. ஆனால் அப்போதெல்லாம் இவரை வங்கதேச நிர்வாகம் அழைக்கவில்லை. அதுவும் அப்போதும் கூட IPL நிர்வாகத்திடம் இதே போல ஒப்பந்தத்தை தான் போட்டிருந்தது வங்கதேச கிரிக்கெட் வாரியம். அதாவது வங்கதேச தொடர் நடக்கும்போது தாங்கள் அழைக்கும் போது உடனடியாக முஸ்தபிசுர் நாடு திரும்ப வேண்டும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. ஆனால் அப்போதெல்லாம் இவர் ஃபார்மிலேயே இல்லை என்பதால் இவரை வங்கதேச அணி அழைக்கவும் இல்லை. ஆக இதுபோல விஷயங்களை குறிப்பிட்டு ஒப்பந்தத்தின்படி நடந்து கொள்வேன், ஆனால் நீங்கள் இப்படி மிரட்டி கூப்பிட்டால் வர முடியாது என்றும், உங்களை விட CSK நிர்வாகம் எவ்வளவோ மேல் என்றும், இது ஒரு குடும்பம் போல உள்ளது என்றும் மரியாதையான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள் என்று வங்கதேச கிரிக்கெட் வாரிய தலைவருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார் முஸ்தபிசுர். அதே சமயம் முஸ்தபிசுருக்கும் கூட CSK அணியில் தொடர்ந்து விளையாடவே விருப்பமாக இருக்கிறது. அதிக சம்பளம், அதிக மரியாதை, அதிக பாசம் என இப்படி வங்கதேச கிரிக்கெட் வாரியத்தை விட அனைத்திலுமே CSK நிர்வாகம் இவரை சிறப்பாக கவனித்துக் கொள்கிறது. மேலும் இப்போது CSK அணிக்காக வங்கதேச கிரிக்கெட் வாரியத்தையே பகைத்துக் கொள்ளவும் இவர் தயாராகிவிட்டார். இதனால் இவரை வங்கதேச கிரிக்கெட் வாரியம் மீண்டும் அழைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு என்றும், அதனால் இவர் CSK அணியை விட்டு இந்த சீசனில் பாதியில் செல்ல மாட்டார் என்றும், இந்த சீசன் முழுக்க CSK அணிக்காகவே விளையாட வாய்ப்புள்ளது என்றும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, முஸ்தபிசுர் வந்துட்டு இந்த சீசனில் CSKவிலேயே தொடரலாமா அல்லது தலைக்கணமாக நடந்து கொள்ளும் சொந்த நாட்டு அணிக்கு திரும்ப வேண்டுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.